கிறிஸ்துவின் அன்பான தர்மபுரம் சேகரத்தின் அனைத்து வாலிபர் பண்டிகையினாலே ஆண்டவர் நடத்திற்கு நம்முடைய தயவு ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். அல்லேலூயா. சத்தம் காணாம. எல்லாரும் அமைதியா இருக்கீங்க. காலையில என்ன சாப்பிட்டு வந்தீங்க? அடுத்த வருஷம் ஆண்டவர் சித்தமான காலையில பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுவாங்க, ரெடி பண்ணிடலாம். எல்லாரும் சாப்பிட்டு ரொம்ப யோசிச்சுட்டே இருந்த மாதிரி இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. யாரெல்லாம் சந்தோஷமா இருக்கீங்க? அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. எனக்கே கேட்க மாட்டேங்குது, எந்த மாதிரி கேட்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ஆலயத்துக்கு யாரெல்லாம் முதல் டைம் வந்திருக்கீங்க? இந்த ஆலயத்துக்கு முதல் டைம் வந்திருக்காங்க. முதல்ல புகழ் ஆர்வம் கட்டாயம் ஆசீர்வதிப்பார். சொல்லப்போனா இந்த ஆலயம் ஒரு பழமையான ஒரு ஆலயம். உள்ள கடந்த மே மாசம் தான் 66வது ஆலய பிரதிஷ்டை பண்டிகை இவங்க கொண்டாடினாங்க. அதனாலே உங்களை கண்டது மிகுந்த சந்தோஷம். ஆண்டவருடைய நாம மகிமைப்பட்டு இந்த நாளை உங்களை ஆண்டவர் அழைத்து வந்திருக்கிறார். அதற்கேற்ற ஆசீர்வாதத்தை வாழைப்பாயத்தை ஆண்டவரை தேடுங்க. ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள்ல இந்த ஆலயத்தை
பல ஆண்டுகள் சொல்ல எனக்கு தெரியல, சபை ஊழியர்களாக ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து வருகிற அன்பு ஐயா, நம்முடைய திருமண்டலத்தின் பெருமன்ற உறுப்பினர் ஐயா ஐயா கோல்ஸ் ஐயா அவர்கள் இருப்பது மிகுந்த சந்தோஷம். சார் இந்த நேரத்தில் இந்த ஜெபம் பண்ணி நம்முடைய இந்த வாலிபர் பண்டிகையை அவர்கள் ஆரம்பிப்பார்கள்.
ஜெபம். அன்பின் நல்ல ஆண்டவரே, பரலோகத்தின் தந்தையே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், போற்றுகிறோம் அப்பா. வாலிபர் வாழ்க்கையிலே அப்பா உம்மை தேடுவது எத்தனை அருமை, எத்தனை ஆசீர்வாதம் அப்பா. அப்படிப்பட்டதான கிருபைகளை எங்கள் சேகரத்தில் உள்ள வாலிபர்களுக்கும் வாலிப பிள்ளைகளுக்கும் நீர் கொடுத்திருக்கிறீர். அதற்காக உங்களுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளை நீர் நியமித்து இந்த நாளிலும் கூட பிள்ளைகளுடைய சமூகத்தில் நீர் அழைத்து வந்த அந்த அழைப்புக்காக சொல்ல அழைத்து வந்தவர் உண்மையாகவே ஒரு நோக்கத்தோடு நீர் அழைத்து வந்திருக்கிறீரப்பா. அந்த நோக்கத்தை இவர்களிலே நிறைவேற்றும் அப்பா. அந்த நாட்களிலும் கூட இந்த இடத்திலிருந்து இவர்கள் செல்லும் பொழுது ஒரு யோசேப்பாக அதை தானியேலாக விசேஷ கிருபைகளையும் விசேஷ ஞானத்தையும் பெற்று செல்ல இது இவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க கிருபை செய்யும். ஒவ்வொரு வாலிபர்களையும் வாலிப பிள்ளைகளையும் தானியேலாக மாற்றும் இந்த ஆசீர்வாதம் இந்த ஆராதனை மூலமாக, இந்த பண்டிகை மூலமாக ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய நாமத்துக்கு மகிமையாகவும் சாட்சியாக வாழ தானியேலை போல யோசேப்பை போல இருந்தாலும் வருங்காலத்தில் எடுத்து பயன்படுத்துங்கப்பா. நன்றியோடு துதிக்கிறோம். அது மாத்திரமல்ல, குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் திருச்சபைக்கும் பயனுள்ள ராஜாவை உமக்குடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் பாத்திரங்களாக மாற்றுங்கப்பா. நாளும் நீங்கள் அழைத்து வந்த நோக்கத்தை பிள்ளைகளை நிறைவேற்றுங்க. வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறப்பா. இந்த நாட்களில் கூட இந்த வாலிபர் பண்டிகையை ஐயா பொறுப்படுத்திருக்கிற ஐயாவுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவர்கள் பட்ட பிரயாசத்துக்காக, அவர்களுக்கு நீர் கொடுத்திருக்கிற கிருபைகளுக்காக உங்க கோடி கோடி ஸ்தோத்திரம். வந்திருக்கிற ஒவ்வொருவருடைய கருத்துக்களாக ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவரை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. எல்லா தடைகளையும் நீக்கி போடுங்க. இன்னும் ஆயத்தப்படையில வந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் சுகபத்திரமாக அழைத்து வாங்க. இந்த இடத்திலிருந்து செல்லும் பொழுது புதிய கிருபைகளோடும் புதிய பலத்தோடும் புதிய ஆசீர்வாதத்தோடும் கடந்து செல்ல இந்த பண்டிகை ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கிற செய்யும். துதி கனம் மகிமை அனைத்தையும் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்து பாதம் பணிந்து கெஞ்சி மன்றாடுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
அல்லேலூயா. எல்லாரும் உட்கார்ந்துருங்க. இதனாலே நம்முடைய மத்தியிலே இந்த நாள் வாலிபர் ஊழியத்தை நிறைவேற்றுவதற்கு மீரான்குளம் பரிசுத்த மத்தியாவின் ஆலயத்திலிருந்து வாலிபர்கள் அன்பு சகோதரர்கள் அநேகர் வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய சேகரத்தின் சார்பாக நம்ம கரங்களை தட்டி வரவேற்கலாமா? கரங்களை தட்டி அவர்களை வரவேற்போம். இல்ல எல்லாரும் பல பணி செய்கின்றவர்கள், அரசு துறையிலே தனியார் துறையிலே படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க உண்டு. இதனாலே அவர் வந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய நாம மகிமை கண்டு ஆவியானவருடைய வழிநடத்தின்படி அன்பு சகோதரர்கள் இந்த நாளே நம்முடைய இந்த வாலிபர் பணியை நமக்கு நடத்தி கொடுப்பார்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. சத்தமா ஒரே ஒரு வாட்டி அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கையை உயர்த்தி.
எதுக்கு உயர்த்தணும் தெரியுமா? எதுக்காக ஆண்டவர் பண்ணி கையை உயர்த்தணும் தெரியுமா? ஒரு சின்ன ஒரு வேடிக்கை ஒன்று சொல்லட்டுமா? நான் தம்பி கிட்ட இப்படி கையை நீட்டினா என்ன அர்த்தம்? இது உங்ககிட்ட நீட்டினேன் எப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதாவது தாயம் அப்படின்னு அர்த்தம். இதே இது இப்படி கேட்டா அப்படி கேட்டா என்ன அர்த்தம்? நீ தந்திரம் இல்லைன்னா எனக்கு தயவு செஞ்சு பிச்சையானாலும் நினைக்க எனக்கு தந்திரன்னு அர்த்தம். இப்படி சொல்லி ரெண்டு கையையும் இப்படி மேல தூக்கினோம்னா என்ன அர்த்தம்? என்ன தம்பி, நீங்க தான் சாப்பிட்டா சொல்லணும், நம்ம தான் போயிட்டான ஆட்கள் அல்லையா? ரெண்டு கையையும் மேல தூக்கினீங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் சரண்டர் அர்த்தம். அப்படிதான். அதாவது சினிமாவெல்லாம் பார்க்கல, சில நாடகங்கள்லாம் பார்த்துருக்கோம். துப்பாக்கி தூக்கி ரெண்டு முன்னாடி நீட்டினாலும் முதல்ல என்ன செய்வான்? ரெண்டு கையையும் அப்படின்னு என்ன அர்த்தம்? என்னால முடியாது, தயவு செஞ்சு என்ன கொண்டு வராத, நான் மட்டும் சரண்டர், என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, நான் எம்டி அப்படின்னு அர்த்தம். ஆண்டவருடைய ஆலயத்துல வந்து நீங்க கையை தூக்குறீங்க அப்படின்னா அர்த்தம் என்ன அப்படின்னா, ஆண்டவரே உமக்கு முன்பாக நான் எம்டி ஆண்டவரே, நீங்க என்னைய பார்த்துட்டாங்கன்னு அர்த்தம். பாப்பா சரியா? கையை வச்சு சொல்லுமா? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா அப்படின்னு சொன்னா ஒரு மாற்றம் இருக்கு. அல்லேலூயா. கர்த்தர் பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த
எங்களுக்கு ஊர் வந்து ஐயா சொன்ன மாதிரி எங்களுக்கு மீரான்குளம். நீங்க எங்க ஊர் யூத் கேம்ப் வந்திருந்தீங்களா? போன வருஷம் கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. தர்ம நேரத்துல இருந்து போன வருஷம் கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க. எங்க ஊர் மீரான்குளம். இதே மாதிரி எங்களுக்கு ஒரு சர்ச் உண்டு. எங்க சர்ச் பேர் பரி மத்தியாவின் ஆலயம். இருக்கிற யாரும் பெரிய ஊழியக்காரங்க அப்படின்லாம் யாருமே கிடையாது. எல்லாம் எங்க சிஎஸ்சி சர்ச்சில் நாங்க கூடி ஜெபிச்சு நாங்க உண்டாக்கி ஆண்டவருடைய கிருபையினால எங்க ஐயர் எங்களை மோட்டிவேட் பண்ணி கொண்டு வந்த ஒரு ஃபெலோஷிப் தான். இங்க வெளியே போய் படிச்சுட்டு வந்து அப்படி யாருமே கிடையாது தம்பி. இதுல 1-2 பேர் தான் ஒர்க் பண்ற ஆட்கள். இது எல்லாம் படிக்கிற பசங்க தான். காலேஜ் படிக்கிற பையன் இருக்கிறான், எம்எஸ்சி மேல படிக்கிற பையன் இருக்கான், நான் ஒர்க் பண்றேன், ஒரு அண்ணன் ஒர்க் பண்றாரு, வேற யாருமே கிடையாது, எல்லாம் படிக்கிற பசங்க. இதே மாதிரி ஒரு சின்ன சர்ச்சில் ரெண்டே ரெண்டு வாலிப பசங்க உட்கார்ந்து ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. எங்க சர்ச்சில் 2 பேர், நமக்கெல்லாம் சீனியர்ஸ் அவங்க. ஒரு 2 பசங்க உட்கார்ந்து ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த 2 4 ஆச்சு, 4 6 ஆச்சு, 6 8 ஆச்சு. இன்னைக்கு ஒரு 25 பசங்க இருக்கிறோம். அல்லேலூயா. யாரும் மோட்டிவேட் பண்ணல, யாரும் கூட்டிட்டு வரல. ரெண்டே ரெண்டு வாலிபர்கள் எழும்பின சர்ச். உங்க சர்ச்லயும் அப்படி ஒரு பெரிய மாற்றம் வரும்னு நான் நம்புறேன். அல்லேலூயா. தம்பி, ஒரு சின்ன விஷயம், ஆண்டவருக்காக நீங்க ஏதாவது ஒண்ணு செய்ய ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வைங்களேன், மத்ததெல்லாம் ஆண்டவர் பார்த்துக்குவார். அப்படிதானே? நான் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட். நான் வந்து டிஎன்இபில அசிஸ்டன்ட் இன்ஜினியரா இருக்கிறேன். நான் என் டிபார்ட்மெண்ட்ல போய் நான் ஒரு வேலையை என்னைக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சனோ, இன்னைக்கு எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் இல்லைன்னா எனக்கு ஒரு டெத் இல்லைன்னா என்னோட ரிட்டையர்மெண்ட், இது எல்லாத்தையும் என்னோட ஆபீஸ் பார்க்கணும். அப்படிதானே? நான் மின்சார வாரியத்துல ஒர்க் பண்றேன் அப்படின்னா என்ன, நான் மின்சார வாரியத்துல ஒர்க் பண்றேன் அப்படின்னா நான் அதை என்னைக்கு வேலைக்கு சேர்ந்துட்டேனோ, சேர்ந்த பிறகு என்னுடைய எல்லாத்தையும் யார் பார்த்துக்கிடுவா? எனக்கு ஹோம் லோன் உண்டு, எஜுகேஷன் லோன் உண்டு, கம்ப்யூட்டர் லோன் உண்டு, என் பிள்ளைக்கு கல்யாணம் லோன் உண்டு, எனக்கு விபத்து காப்பீடு உண்டு, எல்லாத்தையும் என்னோட கம்பெனி பார்க்கணும். அதே மாதிரி தான் நீங்க என்னைக்கு ஆண்டவர்கிட்ட வந்து நெருங்குறீங்களோ அப்புறமேட்டு உங்க காரியத்தை எல்லாம் இயேசு பார்த்துடுவார். புரியுதா தம்பி? புரியுதா தங்கச்சி உங்களுக்கு நான் சொல்றது? சிம்பிளான விஷயம். இயேசு கிட்ட நெருங்கி நம்ம போறதெல்லாம் ரொம்ப சிம்பிளான விஷயம். உங்களால என்னால ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு அவருக்கு தெரியும். அதான் சொல்லுது, என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. அவருக்கு தெரியும் நீ யாரு, நான் யாரு, நம்ம முள்ள மாதிரி தானே, என்ன முடிச்ச தானே, எல்லாம் அவருக்கு தெரியும். உங்களால என்ன செய்ய முடியும்னு அவருக்கு தெரியும். அவர் விரும்புறது ஒன்னே ஒண்ணுதான், அவர்கிட்ட வந்து உட்கார்ந்து அவருக்கு தெரியும் உங்களால என்னால ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு அவருக்கு தெரியும். நீங்க இங்க கூடி வந்திருக்கீங்க. உங்க ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்தினால உங்களுக்கு நான் வாழ்த்து வரவேற்கிறேன். எங்களுக்கு இப்படி ஒரு சான்ஸ் எல்லாம் கொடுத்து எங்களை அழைத்த குருவானவர் ஐயா அவர்களுக்கும் எங்கள் உள்ளத்திலிருந்து நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து சில பாடல்களை பாடி ஆண்டவர் ஆராதிப்போமா? நேற்று என்ன நாள் நமக்கு? எத்தனாவது? 179வது சுதந்திர தினம். அப்படிதானே? சுதந்திரம்னா என்ன? சுதந்திரம்னா என்ன? ஃப்ரீடம். சரி, நீ இங்கிலீஷ்ல சொல்லுத, நான் தமிழ்ல கேட்கிறேன். அர்த்தம் என்ன? மீனிங் என்ன? சுதந்திரம் அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்ன? விடுதலைன்னா அர்த்தம் என்ன? ஃப்ரீயா இருக்கிறது. சரி, உன்கிட்ட கேட்கிறேன், உனக்கு ஃப்ரீ அப்படின்னா நீ என்ன நினைக்கிற? எனக்கு சுதந்திரம் அப்படின்னா நீங்க என்ன நினைப்பீங்க? பாப்பா கேட்டு, பாப்பா உனக்கு சுதந்திரம் அப்படின்னா நீ என்ன நினைக்கிற? யாரோட கண்ட்ரோல்லையும் இருக்கக்கூடாது. நீங்க ஷார்ப் அங்கதான் பதில் வருது. நீங்க தான் சொல்லுவீங்க வழக்கமா. சுதந்திரம்னா என்ன? நீங்க உங்க வாழ்க்கையில சுதந்திரம்னா என்ன நினைக்கிறீங்க? என்ன சொல்ல, ஒண்ணும் பிரச்சனை இல்லை, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. என்ன விஷயம்? நம்ம இஷ்டப்படி வாழ்றது சுதந்திரம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை செய்யறது சுதந்திரம். அதாவது நம்மளோட தாட் அதுதான். Whatever we want to go, we go. Wherever we want to go, we go. Whatever we want to do, we do. Whomever I want to speak, I speak. யார்கிட்டலாம் பேசணும்னு ஆசைப்படுறோமோ அவங்க எல்லாம் பேசிக்கலாம். எங்கெல்லாம் போகணும்னு நான் ஆசைப்படுறேனோ அங்கெல்லாம் போயிடலாம். என்னெல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுறேனோ நான் செய்யலாம். இதுதான் சுதந்திரம். அப்படிதானே? அப்படிதானே? அப்படிதான் எல்லா பசங்களும் ஆரம்பிக்காங்க. நான் எப்பெல்லாம் தண்ணி அடிக்கணும்னு நினைக்கிறேன் அடிக்கலாம், இது என்னோட சுதந்திரம்னு நினைக்கிறான் ஒரு பையன். ஒரு பையன் நான் யார்கிட்ட வேணாலும் பேசிக்கிட்டே இருக்கலாம் மணிக்கணக்கா, இதுதான் சுதந்திரம்னு நினைக்கிறான். சில பசங்க மொபைல் எடுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க, இதுதான் சுதந்திரம்னு. அப்ப இது சுதந்திரமா? இப்படி தண்ணி அடிக்க ஆரம்பிக்கிறவன் ஒரு லெவலுக்கு போயிடலாம். கடைசியில் அவங்க கிட்ட கேட்கறாங்க, அதை விட்டாங்கடா, நானும் ஆசைப்படதான் செய்வேன், என்னைய விட முடியாது. அப்படிதானே? நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா தெரியல. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. என் கூட சுத்திட்டு வந்த பசங்க சும்மா தண்ணி அடிக்க பழகினவன் இன்னைக்கு கல்லீரல் வரைக்கும் அஃபெக்ட் ஆகி ஜிப்மர் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்கான். அவன்கிட்ட போயிட்டு உட்காந்து பேசிட்டு இருக்கேன். பழச்சதே எப்படி வாழ்க்கை பேர் பழச்சு வந்திருக்கான். விட்டுருந்த மகன், ஆமா சரி நான் கிளம்பும் போது ஒரு கட்டிங் மட்டும் வாங்கி வந்துட்டு போ அப்படின்றான். ஹாஸ்பிட்டல்ல வந்திருக்கான், அவனை பார்க்க போயிருக்கேன், கிடைக்கிற வாய்ப்பு இல்லைன்றான். ஏன்டா அப்படிங்க, முடியல மகா, சாயங்காலம் தான் அடிக்கணும் போல தோணுது. முதல்ல இவன் என்ன நினைச்சான், நான் எப்பெல்லாம் தண்ணி அடிக்கிறேனோ அதெல்லாம் அடிக்கலாம், இதுதான் என்னோட சுதந்திரம்னு நினைச்சான். அப்ப இது போய் சுதந்திரமா?
சுதந்திரம்னு என்னன்னு தெரியுமா? உங்களை நன்மை செய்வதற்கு, உங்க வாழ்க்கையில உங்களை உயர்த்துறதுக்கு, உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கிறதுக்கு ஒரு சக்தி உங்ககிட்ட வந்து உங்களை இழுத்து கொண்டு வந்து தள்ளுது பாரு. இந்த சக்திக்கு கீழ்ப்படுகிற எதுதான் சுதந்திரம். இப்போ இன்னைக்கு யூத் கேம்ப் வீட்டுல இருந்தாலும் இருக்கலாம் தானே? அழகா பப்ஜி விளையாடலாம், ஃப்ரீ ஃபயர் விளையாடலாம், இல்ல பசங்க கூட பேசலாம், இல்ல பிள்ளைங்க கூட பேசலாம், எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். வேண்டாம்னு விட்டு நீங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க பாருங்க, இது பேர் தான் சுதந்திரம். இந்த வாழ்க்கை, இந்த காரியம் உங்களை உந்தி தள்ளி சமுதாயத்துல வாழ்க்கையில ஒரு உயர்ந்த இடத்துல வைக்கும். இதுக்கு யாரெல்லாம் கீழ்ப்படுறீங்களோ இவங்க தான் சுதந்திரம் பெற்றிருக்கீங்க. இப்ப இங்க வராம இருக்கிறவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க? இன்னும் அடிமைத்தனத்துல இருக்காங்க. அவங்க இன்னைக்கு சுதந்திரம் நினைக்கிற எல்லாமே அவங்க வாழ்க்கையில அடிமை. நீங்க வந்திருக்கிற இதுதான் சுதந்திரம். சரியா? இந்த சுதந்திர தினத்தோட வச்சிருக்கிற யூத் கேம்ப்ல நம்ம ஆண்டவரோட இன்னும் நெருங்கி உங்க வாழ்க்கையில என்னெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ, இல்ல என்னெல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இதெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு தருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. சரியா? சத்தம் உயர்த்தி சத்தமா நம்ம பாடல்களை பாடி ஆண்டவரை ஆராதிப்போம்.